ஒரு சர்ப்ரைஸ் தான் வருகுது. ஆனால் அம்மாவுக்கு தான் ரெண்டு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி ஏமாத்த போகிறோம். பவி வர மாதிரி பார்ப்போம்.
வணக்கம். நான் என்னன்னு சொல்கிறேன்? வணக்கம் மக்களை சொல்கிறதோ, வணக்கம் உறவுகளை சொல்கிறதோ?
என்னடா
ஆ
என்ன நடக்குது?
வணக்கம் சொந்தங்களே. சரி.
வணக்கம் இப்படியே பிடிச்சி வச்சுக்கொண்டு வீடியோ எடுக்கல.
ஆ
வீடியோ யூடியூப் செய்ய துவங்கினா உஷாரா கதைச்சு போக மாட்டேன்.
இது அமர்த்துறதோ இதா?
அதுதான் நீங்க அமத்தில மேலஞ்சு ஒன்று இருக்கு, நீங்க கதையை
அமர்த்தி வேலை தொண்டான் இருக்கு.
ஆ வணக்கம் சொந்தங்களே.
சொல்லுங்க.
உங்களுக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ எனக்கு தெரியாது. என்னென்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கு ஒரு இடத்த போக போகிறோம். எங்கட விட்டு ஒரு விசேஷம் இல்லை,
உங்களுக்கு சர்ப்ரைஸ்.
எங்கட விட்டு ஒரு விசேஷம் நடக்க போகுது வார மாதம். அதால் ஸ்ரீலங்காவில இருந்து ஒரு ஆள் வர்றார்.
ஒரு ஆள் இல்ல, ஒரு ஆள் இல்ல,
ஒரு ஆள் இல்லை. அப்போ
அது சர்ப்ரைஸ்.
அப்போ
அது சர்ப்ரைஸ்
ஸ்ரீலங்காவிலிருந்து ஒரு சர்ப்ரைஸ், பெரிய சர்ப்ரைஸ் வருது.
அண்ணே, பெரிய சர்ப்ரைஸ். அது உங்களுக்கு ஒண்ணு தெரியும், தெரியாம ஒன்றும் கிடக்குது.
ஆ ஏன்னா தெரியாமல் கிடக்காம எனக்கு தெரியல.
ஓ,
அது என்னன்னு கதவை போட்டோம்.
இவாக்கு தான் சர்ப்ரைஸ். என்ன வாக்கு உங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கும். அது உங்களுக்கு ரெண்டு சர்ப்ரைஸ், வாக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஏற்கனவே தெரியும். ஆனா தெரியாம ஒன்று வருகுது.
அதை விட இப்ப நாங்க சொல்லியது அவைக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன நடக்க போனோம்.
ஆ எனக்கு தெரியும்.
அவைக்கு தெரியும் யா. ஆனா வாக்கு தெரியும்.
மற்றது என்னண்டாலே, ஏன் இங்கே எல்லாரும் வடிவா இருக்கணும், நாங்கள் மட்டும் இல்லை, எங்களுக்கு ஒத்து வரையில் தெரியும்.
அவன் இன்னும் கெஸ் பண்ணலையாடா.
எங்கே பாருங்க, அவிய காய்ச்சல்காரர் மாதிரி கிட என்னென்னோ காட்டுக்குள்ள போய் வேட்டையாடி போட்டு வந்த மாதிரி மூஞ்சி அதில் வடிவா கிடக்கோ தெரியா. உண்மையா பார்க்க ஏதோ இங்கெல்லாம் மூஞ்ச பழுதாப்பு.
காட்டுக்கு போய் வேட்டையாடின மாதிரி கிடக்கு.
அவனுக்கு இங்கேனே ஒரு ரொட்டீன் இருக்கு. முகம் அப்படித்தான் கழுவணும், முகம் இப்படித்தான் ஃபேஸ் வாஷ் பண்ணணும், அது செய்யணும், இது செய்யணும். இது ஒன்றும் செய்யாம சும்மா இருந்தா அப்படித்தான் பாரு. இப்போ என்னன்னா நாங்கள்
ஊர்ல என்ன தெரியுமா, ஊர்ல தண்ணி தான் பேசுவோம், தண்ணி தான் எல்லாம். கழுவினா சும்மா ஒரு வடிவா வரும்.
நான் சவுக்காரம் போடுறதே இல்லை ஊர்ல கிட்ட.
ஆ சவுக்காரம் போடக்கூடாது.
அதுதான் நான்
சவுக்காரம் முடிக்கிறே இல்லை வீட்டுல.
சவுக்காரம் இன்னும் வேண்டி வேண்டி போட்டால் அப்படியே கிட நியாயமா இவனுமா அப்படித்தான்.
சவுக்காரம் அப்போ சவுக்காரம் போனா இப்போ எந்த நாளைக்கும் கட்டாயம் போடணும் போல.
சவுக்காரம் போடக்கூடாது, ஃபேஸ் வாஷ் போட வேணும்.
சவுக்காரம் நான் போறேன்.
உங்களுக்கு எல்லாம் நாங்கள் இதில் உங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சு தானே இருக்க போது. எங்களுக்கு இன்றைக்கு ஒரு ஆள் வேறு இது
ஒரு ஆள் இல்லை, ஒரு ஆள் இல்லை.
ஊர்ல இருந்து ஒரு ஆள் வேறு இது. அதோட இன்னொரு சர்ப்ரைஸும் வேறு இது. இஞ்சால என்னன்றது தெரியாம சாக்காய் கொண்டு நிற்கிறா.
எனக்கு என்ன சர்ப்ரைஸ்?
கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
எனக்கு தெரியும். அடுத்தது என்னன்னு தெரியா எனக்கு.
இப்போ நேரம் சென்று வச்சு வாங்க எப்படிங்க.
நீங்க எக்ஸ்பெக்டேஷன் பண்ண மாட்டீங்கன்னு தான் நினைக்கிறோம், பார்ப்போம்.
நாங்கள் இப்போ ஏர்போர்ட்டுக்கு போகிறோம் இங்கேருந்து. அதுக்கு முதல் ஷாப்பிங்கும் போய் இன்னொரு இடத்துக்கும் போயிட்டு போகணும். இதில் அபிஷனோட தொடர்ந்து கதைச்சு கொண்டு
ஒரு சர்ப்ரைஸ் தான் வருகுது. ஆனால் அம்மாவுக்கு தான் ரெண்டு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி ஏமாத்த போகிறோம். பவி வர மாதிரி பார்ப்போம். அம்மா, அந்த ரெண்டாவது சர்ப்ரைஸ் என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு உண்மையா ஒன்றும் தெரியா. நீங்க சும்மா
சும்மா இல்லை.
பவி வர்றான், பவி வர்றான்.
என்னது பவி வாரானோவா?
அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கப்பா உள்ள என்ன?
என்னன்னு கெஸ் பண்ணுங்க அப்ப ரெண்டாவது சர்ப்ரைஸ்.
எனக்கு தெரியாது. பவியும் வரையுமே இல்லாது.
ஏன் வரையில? ஏன் வரையில?
வரலாம்
அவன் வரலாம் இல்லை,
வரலாம், இப்ப வரையில.
ஏன் வரையில?
பவி வாரண்டா நான் நம்ப மாட்டேன்.
அம்மா விட்டா கெஸ் பண்ண போறா போல.
பவி வரையில
கவிங்க கூட ஃபோன் தான் வச்சோம் இப்ப 2 நாள்.
ரெண்டு நாளா கதைச்சவனே போன் பண்ண
போன் கதைக்கிறீல்ல. பவி பெருசா கதைக்கிறீல்ல.
எடுத்தாலும் எடுத்திருக்க மாட்டானே.
நீ சும்மா சொல்றீங்க.
அப்பாவோட ஒரு ஆள் வருது. நேற்று வீடியோ அப்பாக்கு என்ன அந்த வைஃபை கனெக்ட் பண்ணி கொடுத்தத
அதான் எங்கட ஒரு ஆக்கள் வரீங்கன்னா
கூட ஒரு ஆக்கள் ஒருத்தர் வரையில.
நீங்க சும்மா விசராடி என்னண்ட விசராடி
ஆனே ஒரு ஆள் வருகுது அப்பாவோட.
எங்களோட எங்களுக்கு விட்டு
எங்கட வீட்டுல நல்லா தெரிஞ்சால் நீங்க முதல் வர வேண்டி இருந்தால் பின் வராம இருந்தால்
அப்ப பவிதான் வேற. அது என்னண்டு ஒன்றும் செய்யாம பவி வரலாம்
ஒண்ணும் செய்யாம இங்க நாங்க போகும்போது பதிஞ்சு இருந்தோம்.
இப்ப 15 நாள்ல வீசா கொடுக்குறாங்களாம் தெரியுமா?
என்னண்டு
15 நாள்ல வீசா கொடுக்குறாங்களாம்.
பதிஞ்சு இல்லாம நாங்க இதான் ஒன்று பவிக்கு எடுத்தா போகாத அந்த சிம் வேலையாத நீ
பவிக்கு ஒருக்கா எடுத்து பாப்போம். அடுத்து ரிங் பண்ணினா தெரியும் தானே அவன் ஊர்ல நிக்கிறான்.
பவிந்த சிம் வேலையாத
சனிக்கிழமை என்ன நாளும் தெரியாது ஒன்றும் தெரியாது, ஏதோ பாட்டில் ஓடிக்கொண்டிருக்கு வாழ்க்கை. இந்த தாடியை விட்டோணும்.
இங்க ரிங் பண்ணுது.
ரிங் பண்ணி அப்ப அவன் வைஃபை கனெக்ட் பண்ணி போட்டான்.
ஃப்ளைட்லேயும் பைஃபை வேலையும் இல்லை தெரியாது உங்களுக்கு. இப்போ எல்லா இடம் பைஃபை இல்லை ஃப்ளைட்.
இது விசாரன் இவன் ஊர்ல நிக்கிறான்,
நோ நோ
ஊர்ல நிக்கிறான்.
நோ,
நான் முந்த நாளும் ஊரை இதண்ட நான் ரிங் பண்ணினேன்.
அங்கே கடையில் ஆளே இல்லை ரெண்டு பேரும்.
கடையில 2 நாள் ஆள் இல்லை.
அவன் எங்கேயோ எங்கேயோ போட்டு வந்து ஒன்றும் ஆயத்த பண்ணல. இங்கே ரிங் பண்ணுது. ரிங் எடுப்பான் ஊர்ல.
இந்த தாடி ஏன்டா வெட்டாம வச்சுக்கிறேன்? ஸ்டைலாக வெட்ட போய் வெட்டுற பேர்ல எல்லாம் பழுதாக்க போகிறோம்.
ஆள் கல்யாணத்துக்கு வெளிக்கிறதுக்காண்டி நான் வடிவ வழக்க சொல்லிக்கிறேன்.
ஆனால் கல்யாணத்துக்கு எல்லாருமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. நான் மட்டும்தான் ஒன்றும் ப்ரிப்பேர் பண்ணாம சும்மா இருக்கிறேன்.
போன் ரிங் பண்ணு,
ஆனால் கொஞ்சம் உண்மையிலே
ஆனே எடுக்கலாதானே பிளைட்டில் போன்.
போன் ரிங் பண்ணுது. பிளைட்டில் வேலை அது போன்.
நே பிளைட்டு தான் வேலையாண்டது, போன் வேலையும் படிவ
எல்லா வேலையும் காசு $12 $20.
12 ரூபா கட்டினா வேலை. முதல்ல 12 ரூபா கட்ட கட்ட சொல்லி கொண்டு
இப்போ என்ன பிரச்சனைனா வந்துட்டு ஒன்றுமே எனக்கு டவுட்டாக கிடையாது. ஏன்னா நான் நேற்று படுக்கைக்க பின்னேரம் போல கதைச்சேன்.
ஹலோ,
களி சொல்லாத சொல்லாத சொல்லாத
எங்க நிக்கிற?
ஏர்போர்ட்ல
வீட்லயோ கடையிலயோ?
சொல்லாத சொல்லாத ஏர்போர்ட் சொல்லாத.
வீட்டுலயோ கடையிலயோ நிக்கிற?
இப்படி பற்றியா கேட்ட தெரியும். நான் வந்து
எங்க என்னடா
அடே பிளைட்ல பாவிக்கு காசு பட்ட போதுனே போன்
அது வாடா. அவன் கடையில புள்ள நிக்கிறான்.
கடையில உங்க கடை சிசிடிவில கடையில ஆக்களே இல்லை.
கடையில இல்ல.
இங்க வந்து கொண்டிருந்தனே இப்ப என்ன பேசலே போன் என்ன பிளைட்டில பேசலே
டே 12 ரூபா கட்டினா வேலை மனே.
அண்ணே ஃபிளைட்ல போன் வேலை இல்லை. நான் ஃபிளைட் வச்சு எத்தனை நேரம் காய்ச்சி நான் போகணும்.
சக்கரை சொல்றீங்க.
ஓ
12 ரூபா கட்டினா வேலை, 12 ரூபா கட்டினா வைஃபை வேலை. நான் என்ன வடிவா வேலையா?
நோ காசு போய் கொண்டா பண்ணிட்டா வேலை.
அவனுக்கும் சேர்த்து சொல்லி போட்டிருக்கிறேன், அவனுக்கும் சேர்த்து சொல்லி போட்டிருக்கிறேன்.
அவ்வளோ ஸ்பீடா இருக்காது.
என்ன சொன்னா
நடிகடா
வந்தா
வந்தா அப்புறம் என்ன தெரியும். பெரிய நல்ல அந்த இந்த டிஷர்ட்டோட வார அந்த முன்னுக்கு ஜோக்கர் படம் போட்ட டிஷர்ட்டோட காத்துட்டோட வாரா. நல்ல ஜம்பர் காய்ச்சிட்டு
நல்ல நடிக்கிறீங்களடா ரெண்டு பேரும்.
டே நல்ல ஜம்பர் காய்ச்சட்டை போட்டு வாரான் நானு.
கொப்பா ஒரு துளி கூட எனக்கு அந்த கதைகளுக்கு புடி கொடுத்து சொல்லியிருக்கார்.
நே சிரி சிரியன்னு சிரிச்சோண்டு அந்த ஒரு வித்தியாசமான சிரிப்பு நீங்க பார்க்கல நேற்று. நான் முதல் போன்ல இருந்து சொல்லி போட்டு தான் நான் உங்களை போனை அடிச்சேன். நான் வீடியோ எடுக்க நான் நேற்று வடிவ நான் நேற்று முதல் போன் எல்லாம் அடிச்சு சொன்ன பிறகுதான் உங்களுக்கே போன் அடிச்சேன்.
ஒரு பிசர் மாதிரி தான் சிரிச்சது.
நான் அந்த போன்ல இருந்தேன். நான் இல்லை.
ஆனா இந்த கண்ணாடி ஏசி குவாலிட்டியில வருதுடாப்பா.
இது
நீங்கள் வந்து இவர் கண்ணாடி போடுறத நீங்க தப்பா கூடாது. ஏன்னா கண் கொஞ்சம் பிரச்சனை, அதனாலதான் கண்ணாடி. இப்ப ஸ்டைலுக்கு எல்லாம் இல்லை.
அது ஓமா கண்ணாடி பொண்ணு நல்ல குவாலிட்டியா இருக்குது எல்லாம்.
கலிஸ்டனுக்கு கதையை கேளுங்கோ.
என்னடா பார்த்தாலும்
நான் இங்க என்னன்னு சொன்னா, நான் வந்து சொந்தங்கள் என்று சொல்றேன். ஏனென்றால் எல்லாரும் என்ன வந்து இப்போ என்ன வந்து சந்திக்கிறவே எல்லாம் எனக்கு வீட்டை தைக்க வரவே எல்லாம் என்ன சொல்லுகணும்னு சொன்னால், என்ன வந்து வேறு ஆளை தங்களுக்கு நினைக்க முடியுது இல்லையா? ஏனெண்டா என்ன வந்து தங்களோட ஒரு குடும்பத்தில் மாதிரி தானாம் என்ன தாங்கள் நினைக்கணும். ஏனெண்டா அப்படி அந்த வீடியோ பார்த்து நல்லா பழகி விட்டினமாம். அதால் நான் என்னென்னு சொல்கிறேன்னா, சொந்தங்கள் வணக்கம் சொந்தங்கள். என்னென்னா கலிஸ்டனுக்கு வந்து என்ன சொல்லுங்க, இப்படி இப்போ போட்டிருக்கிற டிஷர்ட்டு நல்ல வடிவு, இதே மாதிரி டிஷர்ட்டு வேணுன்னு தான் நான் நடுக சொல்கிறேன். ஆனால் அவன் வந்து கொலர் டிஷர்ட்டுகள் வாங்குறது, எனக்கு அந்த கொலர் பிடிக்காது. இந்த இப்படி இப்போ போட்டிருக்கிற டிஷர்ட்டு நல்ல வடிவு, இதே மாதிரி வாங்கன்னு சொன்னேன்.
ஸ்லிம் பாடி ஆகணும். நான்
உடம்பு குறைக்க வேணும், அதுதான் என்ன செய்கிறது? உடம்பு கலிஸ்டன் குறை,
உடம்பு குறைக்கிறது நான் மனம் வைக்கணும்.
நீ மனம் வைக்கிற இல்லை, நானே கலிஸ்டனோட சேர்ந்து குறைப்போம்டா. கலிஸ்டன் அந்த பாடு இல்லை. நான் இப்போ இந்த பாட்டு
இப்ப நான் செய்யற வேலை ரெண்டு வேலை செய்யறீங்களோ, நான் உடம்பு குறைக்கிறேன்.
என்ன கம்ப்யூட்டரில் இப்படி தரப்படப்பட அடிச்சு விடுவேன்.
அடிச்சு விட்டா கம்ப்யூட்டர் பழம் தான் போகும்.
அதுதான் செய்ய தெரியும், வேற ஒன்று.
நான் செய்யற ஒரு வேலையை நீங்க செய்யணும்.
ஏன் எப்படியும் ஒரு ஒற்று மணித்தியாலம் நட்டந்தா சும்மா வள்ளிச்சு கொண்டு கொட்டணும் மூட்டாம்பு.
இப்ப வந்திருக்கு உங்களுக்கு மொன்றியால் தாண்டி.
மொன்றியலோ, மொன்றியல் தாண்டினா இப்ப இதுக்கு மேலால போகணும், பிடிக்கலாம் அங்கேருந்து.
மொன்றியாலுக்கு வந்து
ஆனா உண்மையா லண்டன்ல இறங்கி நல்ல பச்சை பசலா இருந்தது. இங்கே நல்ல பச்சை பசலா தான் இருந்தது. பிறகு கட்டிடமாயி போச்சு. முதல் இறங்கிக்க பவிக்கு இப்ப பவி கனநாள இப்ப கன தூரம் பாறான்னு என்ன என்ன கன தூரம் பாறான்.
ஏந்து போய் சொல்லி போட்டு
பவிக்கு பிஷர் அடிச்சிருக்கும் பிளைட்ல இருந்து என்ன.
இதெல்லாம் வேணா தெரியுது பொய்யண்டு, வடிவா தெரியுது பொய்யண்டு என்னன்றது இந்த சும்மா எனக்கு சொல்லுறீங்க.
ஆனே
15ஆம் தேதி 15 நாள்ல வீசா எடுக்கிறோம். உண்மையா போய் 15 நாள்ல வீசா எடுக்கிறோம்.
என்னண்டு? ஆ, 15 நாள் அவன் கொழம்பு போகல.
உண்மையா போய் கொழும்பு போயில கொழும்புலேயே போய் ரெண்டாங்க.
ஏன் போகல? கொழும்புல போய் படுத்து கிடப்பாங்க.
அது நீங்க பேசி நீங்க கொழும்புல இருக்கிறான் இருக்கிறான்ட்டு. ஆனா அவன்
நோ அந்தண்டு சொல்ல ஒருக்கா ஓடி நான் தெரியுமே டப்பண்டு.
நீங்க எப்படி சொன்னாலும் நான் கடைசி வரை 100க்கு 1% நம்ம பாடு.
அம்பாட்டி பேர் போனாங்க.
ஆனா வந்தா பெரிய ஒரு இது அதிர்ச்சி, அதிர்ச்சி
அதிர்ச்சியை விட நல்லா சமைக்க துவங்கி விடுவாள்.
அதிர்ச்சி சந்தோஷம்.
அட அவன் சாப்பிடுவான்டா என்ன சமைச்சாலும். அப்ப பாக்க பிரச்சனை
என்ன சொல்லுவா அப்போ? இப்ப நீங்கள் ரெண்டும் ஒரே மாதிரி. அவன் என்ன போல எந்த இது கிடக்கு என்னன்னு சொல்றேன்டா, டக்கண்டா யாராவது எதை கதைச்சா டக்கண்டலாகி விடுவான். இப்ப சமையல் சரியில்லை என்றாலும் சாப்பிடுவான்.
அதுதான் பிரச்சனை.
சமையல்லாம் பிரச்சனை.
ஏன்னா வீட்டுல ரெண்டு பேர் வந்திருக்கிறோம்.
கொஞ்சம் பேசுவன் என்னன்னு சொல்லுவான்.
யார் அப்பாவும் நான் போன முதல் வருஷத்துக்கு முதல் வருஷம்லாம் அப்பாவும் அவன் என்ன சமைச்சாலும் சாப்பிடுகிற. நான் ஒரு ஆள் தான் சாப்பிட மாட்டேன்.
ரெண்டு பேரும்
அப்ப என்ன கவனிக்கிறது இல்லை. ஆனா இப்ப பவி வந்தா என்ன செய்வீங்கன்னா கேக்குறேன்.
பவி வந்தா சந்தோஷம் இல்லை, பவி வந்தா நல்லது தானே. அவன் வந்தா நான் திருப்பி அவனோட வீட்டை போவான்.
இப்ப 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 போன முறை அதுல பவி நாங்க வந்த மாதிரி பவி வந்தா என்ன உருட்டி கொண்டு
நான் ராமுழுக்க உண்மையா ராமுழுக்க பவியை பற்றி உண்மையா யோசிச்சேன் நான். ராமுழுக்க தனிய வந்து
தனியவில்லை. இப்ப பவி அதால உருட்டி கொண்டு வரைக்கும் என்ன யோசிப்பீங்க நீங்க? சொல்லுவீங்க.
எனக்கு
நல்ல சிரிப்பொட்டி லிப்பாவில சிரிச்சு காட்டுங்க அப்படி.
என்ன சொல்லுவது, நான் ராமுழுக்க யோசிச்சேன். நான் குப்பா நண்டாங்கின கடை வேலை செய்யும், வீடுகள் கூட்டும், தனியவன் நண்டு சரியா யோசிச்சேன் நான். 100க்கு 100% ராமுழுக்க யோசிச்சேன்.
அதுக்கு இல்லைன்னே அவசரம் அவசரமா இன்விடேஷன் எல்லாம் செஞ்சுனாங்க நாங்க கொடுக்குறதுக்கு.
என்னண்டு என்ன? ஆனா பவி வாரதுன்றது எனக்கு நம்பிக்கை இல்லை.
வீசா கொடுப்பாங்களோ கொடுக்க மாட்டாங்க.
விசா 15 நாள்ல கொடுக்குறாங்களோ?
வீசா கொடுத்தாலும் ஒரு உங்களோட வேய்க்காலும் முழ காலத்துக்கு இப்போ நீங்க சொல்ல மாட்டீங்க எனக்கு. அப்ப உங்களோட வாயால
ஏன் ஒரு 15 நாள்ல கொடுக்குறாங்க வீசா.
15 நாள்ல கொடுத்தாலும் அவன் அந்த கதைகள்ல உண்டு.
ம்.
எனக்கு ரகசியம் சொல்லுவான் அவன் சில நேரம்.
அவன் வீடியோ எடுத்து எடுத்து போட்டுருப்பான், போடையில.
வீடியோ போட்டா உங்களுக்கு தெரியும் இல்லைனே. கலிதான் எங்க ஸ்ரீலங்கா வேற முதல் வீடியோ எடுத்து போட்ட பாய் பாவி போடுவேன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ ஒரு வீடியோ இன்றைக்கு வரும் கொப்பாவது தின வீடியோ.
அப்பாவை ஏத்தின வீடியோ சரி, ஏத்தின இல்ல ஏறினது வரும் அவரோட. அண்ணே வைஃபை யார் கனெக்ட் பண்ணி கொடுத்தது இல்ல சொல்லுங்க.
நீ எல்லாம் போய் சொல்லுற. அது
நே அது அப்பாவோட நின்றது கிந்திக்காரனே.
அது கிந்திக்காரர் அது பக்கத்துல உங்களோட பக்கத்து படல எடுப்பான்.
நே நீங்க கதைச்சு அதுதான். இப்ப என்ன இருக்கு, 5 பேர் இருக்க போய் 5 பேர் என்ன இருக்கிறது? பவி அப்பா முன்னுக்கு தான் இருக்கும் அப்படி கால் பிரச்சனை.
அடியில இருக்க முடியாது.
அம்மாவை நல்ல சைட்ல தள்ளி போட்டு நானும் பவியும் சைட்ல இருக்க வேண்டிய
என்ன சொல்ற? ஆனா இந்த முன்னான் பதிவு எனக்கு முன்னுக்கு சரி வர பின்னுக்கு தான்.
கேட்காம உருட்டி கொண்டு வருவாளா? சரியா பெரிய ஜீன்ஸும் போட்டு காய்ச்சட்டை இங்க
ஒரு அதிர்ச்சி தகவலை சொல்லுறீங்க. ஆனா நான் நம்புவேன்ட்டு நான் நம்ப எப்படி நான் கூட கதையில போய் அது கண்டுபிடிச்சிருப்பேன் தெரியுமா?
காய்ச்சட்டை காய்ச்சட்டை இருக்குல்ல, காய்ச்சட்டை இடம் பாரான். அப்பா அந்த பழைய சவுதி ஜீன்ஸோடவே இருக்குது.
பழைய சாப்பிட்டு
எத்தனை வரியம்?
அந்த சவுதி ஜீன்ஸ் தான் எங்க போனாலும் போடுமா.
30 வரியம், 31 இல்ல 34.
ஆனா மியூசியத்துக்கு வைக்கலாம்டா சவுதி ஜீன்ஸை.
அதான் அளவா இருக்கு. அதே சரி
அந்த ஜீஞ்ச ஆணி வரக்கு ஒரு
இல்லையடா அந்த
அப்ப வேற லெவல் அந்த வடிவு தெரியுமா? மில்லிய சல்ல மேலெல்லாம் போல் வெட்டிய விளையாட அந்த
தெரியும் ரஜினி மாதிரி தான், ரஜினி மாதிரி பார்த்தேன்.
ரஜினி இல்ல வேற பேர்.
ரஜினியும் விஜயும் கொஞ்சம் கலந்த மாதிரி.
இவன் அப்படித்தான் மயங்கிருப்பாங்க.
இப்ப பவி அது களவாரான்,
அவி பார்த்துட்டு கொப்பா ஒன்று நடுக்க கேட்கிறவன் அங்க படத்தை.
பவி வாரான், அதுல இறங்கி வேற என்ன செய்வீங்க நீங்க? அதான் மட்டும் இல்ல வர்றானோ வரையிலையோ அவன் இறங்கி வரைக்கும் என்ன செய்வீங்க?
நான் என்ன செய்யறேன்? அவன் வர இல்லை, அவன் வர முடியாது.
அழுகுறாவடா அப்ப வர்றா பட்டு.
அவன் வர
அம்மாவுக்கு சொல்லி ஏமாத்தியாச்சு பவி ஸ்ரீலங்கால இருக்கிற மாதிரி. அவாக்கு இப்ப நம்பையில பாப்போம்.
வடிவா இருக்கா அந்த போட்டோக்கு வடிவு இருக்கு.
ஓகே அப்ப என்னம்மா அம்மா
இன்னொரு சர்ப்ரைஸ் ஒரு ஆள் வருது தெரியுமா?
இவங்களை எனக்கு ஒரு அதிர்ச்சி தகவல் கொஞ்சம் நீட்டு
யாரை பிக்கப் பண்ண போறோம்னு சொல்லுங்க பாப்போம்.
ஏன்னா பின்னுக்கு
செகண்ட் சர்ப்ரைஸ்
உங்களை தான்
பவின்னு சொல்றீங்க.
ரவி
என்ன எல்லாரும் டப்பு டப்புன்னு புசுக்கு புசுக்கு
சும்மா சொல்லல, வேற விளக்கம் இல்லை.
அவன் அங்க திருகோணாமலையில இங்க நிக்கிறான், ஊர்ல திருகோணாமலைக்கு போக போறான், கொழும்புல நிக்கிறான்.
கொழும்பு
கொழும்புல நிக்கிறான், கொழும்புல நிக்கிறான்.
போன் கதைச்சு
அம்மாட ஆன்சர் எனக்கு டவுட்டா இருக்கு.
என்னண்டு
I don't know.
உண்மையா தாரணே.
இது என்ன களத்து
இப்படியெல்லாம் கதையும் கொண்டோன்னே முதல்ல பிளான் பண்ணது.
ஓவரா எனக்கு ஒரு மாதிரி ஏதாவது.
இல்ல வாங்க வேணும்னு சொன்னான்
அப்பா வரைக்கும் ஆலாத்தி எல்லாம் எடுக்க போயிடும்.
இதை குடிக்கணும், இதை வச்சு.
சாமான்கள் வா. இது என்ன உற்பத்தியா?
ஆலாத்தி எல்லாம் எடுக்க போறாவா மாமா?
இந்த நான் சொல்றேன் கல்யாண வீட்டுக்கு அந்த என்ன எனக்கு தெரியாது. புகை நான் புகையண்டி இங்க கற்பூரம் வாங்குறேன்.
உங்களுக்கு என்ன வேணும்?
புகை வராத கற்பூரம் இருக்கா?
ரோல் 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 வேணுமா வேணாமா?
ரோலும் வேற என்ன குடிக்கிறதுக்கு?
டீ டீ உங்களுக்கு மச்சமா சைவமா?
என்னது நான் மச்சம் என்ன
இல்ல தனி.
என்ன ஆலாத்தி எடுக்க போறீங்களா?
அச்சனடா ஆளாத்தி கல்யாண வீட்டுக்கு எடுக்கிறதுக்கு
நோ, வரும்போது எடுக்கலாம். இவ்வளவு காலத்துக்கு பிறகு வர்றாரு.
அதுதான் எடுக்கலாம்.
எனக்கு ஒரு இதுக்கும் இல்லை. நான் ஊருக்கு தான் நான் காலமை சாப்பாடு செய்தேன். நான் போய் சாப்பிட இல்லை, சும்மா சொல்கிறேன். செய்யலை. ஆனால் இதில் ஒரு சாப்பாடு வாங்கி போட்டு இனி ஏர்போர்ட்டுக்கு போய் ஏதோ எனக்கு சர்ப்ரைஸ் இருக்காம எனக்கு என்னண்டே தெரியாது. சும்மா சொல்லி நம்ம கிடக்கு. மற்றது இனி வீட்டில் எனக்கு கொஞ்சம் வேலைகள் குறையும்.
கிளீன் பண்ண தேவையில்லை. கிளீன் பண்றதுல தானே பிறகு.
இனி கொஞ்சம் வீட்டு வேலைகள் குறையும். உங்கள் க்ளீன் பண்ணுறன்றது கொஞ்சம் கஷ்டம். கஷ்டம்ண்டு அதெல்லாம் எனக்கு தெரியலை, செய்யலாம். ஒரு நாள் உறைஞ்சி உறைஞ்சி பிரச்சனை ஒன்றும் போகல.
அம்மா ஆலாத்தி ரெடியே.
ஓ இதான்.
எது உதய ஆலாத்தி பேர்ல அப்பா வந்தோட தெரியாது மூஞ்சில எத்தோட.
நான் என்ன சொல்றேன்டா, அந்த சில சில சாமான்கள் வாங்க வேணும்.
இப்ப அப்ப ரெண்டு என்ன அப்பா என்ன நினைப்போட வேற வேற நினைக்கிறீங்க?
அது.
சரி, எப்ப வலிக்கிடலாம், எப்ப வலிக்கிடலாம்.
அப்பா வேற என்ன நினைப்போட ஆள் வேற.
ஆள் நல்ல கடும் பேச்செல்லாம் வேற தெரியும். ஒரு ஆளை கண்டோட இழிப்பு வந்துடும். அந்த இழிப்பிலே நாங்க சமாளிச்சு கொண்டு போயிடணும்.
இப்ப நீ.